தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து இருபத்தி நான்கு. உடலின் எந்த பகுதியையும் வெறுத்தல் கூடாது. உடலின் அனைத்து பகுதியும் அழகுதான். இப்போ இந்த படத்தை பாருங்க. ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. இவங்க மேலே எந்த துணியும் கிடையாது. இது அழகா இல்லைன்னா இது அசிங்கமா? நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? இது அழகுதான். எதனாலனா இயற்கையோட படைப்புல துணி இல்லாத உடல்களும் அழகுதான். இப்போ இந்த குழந்தைகள் நம்மக்கிட்ட வந்தால் இவங்களோட உடல்ல எல்லா இடங்கள்லையுமே நம்ம முத்தம் கொடுப்போம். இதுவும் அழகு. அதனால தான் அவங்கள பார்த்ததும் நமக்கு கொஞ்சிறதுக்கு தோணுது. இப்போ இந்த கோவிலில் உள்ள துணி இல்லாத இந்த சிலைகளை பார்த்தா நீங்கள் என்னன்னு நினைப்பீங்க? நம்ம முன்னோர்கள் ஏன் இப்படி சிலைகள் செஞ்சாங்க? அதாவது கோவிலில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு சதவீதம் எல்லா சிலைகளும் துணியோடு தான் இருக்கும். ஒரு ரெண்டு சதவீதம் துணி இல்லாத சிற்பங்களும் வச்சிருப்பாங்க. இது எதனாலனா இதுவும் அழகு அப்படின்னு நமக்கு சொல்ல தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ துணி இல்லாத இந்த சிலைகளை பார்த்து நமக்கு ஒருத்தர் இதை அசிங்கம் அசிங்கம் அப்படின்னு சொல்லி பழக்குனாங்கன்னா நமக்கும் வாழ்க்கையில் எப்பயாவது சில நேரங்களில் விபத்துகள் ஏற்படலாம். அப்படி விபத்து ஏற்பட்டு கை கால்கள் கட்டி நம்மளை படுக்க போட்டிருந்தாங்கன்னா நம்முடைய இயற்கை உபாதைகள் அங்கே படுத்த படுக்கையில் தான் போகணும் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் நமக்கு இந்த சுத்தமெல்லாம் செய்ய வேண்டி வரும். சின்ன வயசுலேருந்தே இது அசிங்கம் அசிங்கம் அப்படின்னே சொல்லி பழக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை பார்க்கும்போது இது அசிங்கமாச்சே, இதில் போய் கை வைப்பானே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அருவருப்பு தோணும். ச்சே ஒரே அசிங்கம் அப்படின்ற மாதிரி ஒரு மனசு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை அசிங்கம் அசிங்கம்னு சொல்லி பழகக்கூடாது அப்படின்னு தான் இதுவும் அழகு அப்படின்னு சொல்லி பழக்கிறாங்க. இப்படி நம்ம நாட்டில் மட்டும்தான் துணி இல்லாத சிற்பங்கள் இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. உலகத்தில் பாதி நாடுகளில் இது மாதிரி சிற்பங்கள் இருக்குது. இந்த பெண்ணோட சிலையை பாருங்க. இது கம்போடியாவில் இருக்கிற அங்கோர் வாட் கோவில். இந்த கோயில் தான் உலகத்திலேயே பெரிய கோவில். இதில் இந்த மாதிரி சிற்பங்கள் இருக்குது. ஜப்பானில் ஆண் உறுப்பான ஆண்மைக்கு ஒரு விழாவை எடுத்து கொண்டாடுறாங்க. இது எதனாலனா நம்முடைய பிறப்பு இந்த ஆண்மை வழியாக தானே முதல்ல இந்த உலகத்துக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லி ஒரு விழாவை எடுத்து கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம உடம்புகளில் கை, கால், தலை இப்படி பலவிதமான உறுப்புகள் இருக்குது. அது மாதிரி இவைகளும் ஒரு உறுப்பு அப்படிங்கிறத ஒரு சாதாரணமாக எடுத்து சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பாருங்க, இந்த ஆண் உறுப்பான ஆண்மையை ஒரு சாதாரண நம்ம உடம்புல உள்ள ஒரு உறுப்பாக தான் பார்க்குறாங்க. அதே நேரத்தில் அந்த ஆண்மையை வழிபடவும் செய்கிறாங்க. நம்முடைய பிறப்பு இந்த ஆண்மை வழியாக தானே முதல்ல இந்த உலகத்துக்கு ஆரம்பம் அப்படின்னு சொல்லி அதுக்கு கோவில் கட்டி வழிபடுறாங்க. அதே நேரத்தில் இருபது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும், அதாவது முப்பது வருஷம், இந்த முப்பது வருஷமும் இல்லற வாழ்வுக்கு இந்த ஆண்மையினால தான் இன்பம் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆண்மைக்கு கோவில் கட்டி வழிபடுறாங்க. நம்ம இந்தியாவில் வடநாட்டில் பெண்ணுறுப்பான பெண்மையை வழிபடுறாங்க. எதனாலனா நம்ம இந்த பூமிக்கு வந்ததே பெண்மையினால தானே, அதனால் பெண்மைக்கு பூஜை செய்கிறாங்க. ஒரு ஆணுக்கு பெண்மையை பார்த்தா அதை கொஞ்சணும்னு தோணும். அதே மாதிரி பெண்ணிற்கு ஆண்மையை பார்த்தா கொஞ்சணும்னு தோணும். இது எதனாலனா நம்மளுடைய பிறப்புகள் அந்த ஆண்மை பெண்மை மூலமாக தான் நமக்கு நடந்தது. அதனால் இயற்கையாகவே அந்த பிறப்பு உறுப்பின் மேலே நமக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருபது வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் எந்தவித ஒரு செலவும் இல்லாமல் ஒரு பெரிய அளவிலான ஒரு இன்பத்தை இந்த ரெண்டு உறுப்புகளும் நமக்கு கொடுக்குது. அதனால தான் இதை எல்லாருமே வழிபடுறாங்க, கோவில் கட்டியும் கும்பிடுறாங்க. இவங்கள பாருங்க, ஆண்மையோட வடிவத்தில் பல பல குச்சி மிட்டாய்கள் மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எதனால் இப்படி குச்சி மிட்டாய்கள் மாதிரி ஆண் உறுப்புகளில் செஞ்சு இவங்க விற்றுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, பிறப்பு உறுப்புகளை இது ஒரு அசிங்கம், இது இதுகிட்ட வேணாமே அப்படின்ற மாதிரி அதுகிட்டேருந்து ஒதுங்கக்கூடாது, இதுவும் நம்ம கை கால்கள் மாதிரி நம்மளுடைய ஒரு உறுப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரணமாக அது கூட பழகிக்கிறாங்க. இவங்கள பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. கொரியா நாட்டில் இது மாதிரி சில இடங்கள்ல பார்க்குகள் வச்சிருக்கிறாங்க. இது நார்வே நாட்டில் இருக்கிற ஒரு பார்க்கு. இந்த பெண் அவங்களுடைய யூடியூப் சேனலில் இந்த நார்வேல உள்ள பார்க்கை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. அதோட ஒரு பகுதியை தான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க.